நமது tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Welcome to Tamil twenty four slash one YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் WaganaR பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் திருச்சியில் அப்துல் அப்படிங்கிறவங்க தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்க WaganaR இது வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து வேகனாருக்கு மேலே இது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனல் மூலமாக போஸ்ட் பண்ணி வீடியோ போடுவாங்க. ஜஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா Sold Out ஆயிரும். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிட்டோம். இன்றைக்கி அப்டேட்டில் தான் இந்த WaganaR வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உள்ள பட்ஜெட்டில் ஒரு அழகான WaganaR, உள்ள இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து லோ மாடலாக இருந்தால் கூட உங்களுக்கு ஹை மாடலில் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு கிளாஸி ஃபினிஷிங்கில் வந்து இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றி நம்ம வளவலன்னு பேசுகிறத விட அந்த பளபளன்னு இருக்கிற வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுக்கியில் WaganaR, வேகனாரில் இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழு model, F C up to இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்டாக இருக்குது. Insurance ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்டாக இருக்குது. இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா Insurance வந்து கரண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்ஜினோட நாய்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக வந்து காமிச்சிருவாங்க. வண்டியோட அப்படியே ரியர் சைடு அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ஏசியை பொறுத்தளவுக்கு ஃபுல் கூலிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாப்பில் ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. வண்டியினுடைய அவுட்லுக் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளூ கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. ஏசி Power Steering வரக்கூடிய டைப்பு. இன்டீரியரில் லெதர் ஷீட் கவர் நியூ போட்டிருக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே நியூவாக வந்து அடித்து போட்டிருக்கிறாங்க. பேட்டரி முதற்கொண்டு நியூ பேட்டரி வச்சுருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. டயர் பாயிண்ட் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. எதுவுமே எடுத்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லியே இருக்காது. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே அவங்க அந்த கிளாஸ்க்கு எல்லாமே வந்து கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது. அது இன்னும் இந்த வண்டிக்கு வந்து ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குது. லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ரீமியம் லுக் அப்படின்னு சொல்லலாம். வண்டியினுடைய சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாடி அவுட்லைன்லேருந்து இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவான கண்டிஷனில் பார்த்து பார்த்து தான் வந்து வண்டியை எடுத்து வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அவங்க ஓன் யூஸ்க்கு எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து வண்டி வந்து எடுத்துருக்குறாங்க. இன்டீரியர் அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். இந்த டேஷ்போர்ட் வியூலாம் பாருங்கள் எவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லோ பட்ஜெட் லோ குவாலிட்டி அப்படின்னே உங்களுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. பார்த்தா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரேட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டாக வந்து இருக்கும். சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட் கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து இருக்குது. ரியர் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இங்கேயுமே உங்களுக்கு ஃப்ளோர் மேட் கட் மேட் எல்லாமே வந்து போட்டுருக்குறாங்க. பேக் சைட் வியூ இப்படி தான் இருக்குது. பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள், நல்லா லுக் வைஸ் செம்மையாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒர்க்கிங்லேயே வந்து இருக்குது. ஏசி நல்லா சில்னஸ் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு எஃப்சி Insurance எல்லாமே வந்து கரண்ட்டாக தான் இருக்குது. வண்டியினுடைய ரியர் சைடில் நம்ம டிக்கி ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிக்கி ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் வந்து இருக்கும் WaganaR. அதனால தான் நிறைய Family used வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நிறைய பேர் தேடக்கூடிய வண்டியாகவும் இருக்குது. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
டிக்கி சைட் வியூ பாருங்கள். ஸ்டெப்னியோனுடைய கண்டிஷனே இப்போ காமிப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து வீடியோவிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டெப்னி கண்டிஷனுமே உங்களுக்கு நல்லா தான் வந்து இருக்குது. எதுவுமே நீங்கள் எடுத்து சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டெப்னிலாம் உங்களுக்கு ஃபுல் பட்டனோடயே வந்து இருக்குது. அரிப்பு தே அதாவது ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. இன்ஜின் தான் முக்கியம் இல்லையா? இன்ஜினோட ஹெட்ரூம் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. இவங்க எடுக்கக்கூடிய வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்ஜின் ஹெட்ரூம் காமிச்சிருவாங்க. இப்போ இதுக்கும் காமிக்கிறாங்க பாருங்கள். ஆயில் கசிவு, ஆயில் லீக்கேஜ், அதே மாதிரி புகை அடிக்கிறது, ஆயில் கேஜை போடுங்கன்னா அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பார்த்துருப்பீங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஒரு மேட்டரில் நேரில் போனால் கண்டிப்பாக குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதுபோல் சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.